ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சின்ன ப்ளவுஸை வந்து எப்படி நம்ம பெரிய ப்ளவுஸ் பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ இது வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து சின்ன ப்ளவுஸ், அதாவது நம்ம உடம்பு வராதுக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸ் தைச்சிருப்போம், பட்டு ப்ளவுஸ் எல்லாம் நம்ம தைச்சிருப்போம். ஸோ இது ஒரு மாடலுக்காக தான், ஒரு டிப்ஸ்க்காக தான் காமிக்கிறேன். இப்போ அந்த பட்டு ப்ளவுஸ் எல்லாம் பத்தாது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி பெருசு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு சின்ன டிப்ஸ். இது கேர்ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இது வந்து புரியும். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம தைச்சிருக்கோம் இல்லைங்களா, தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மூணு தையலை வந்து ரெண்டு சைடு பிரிச்சுக்கலாம்.
கேட்டதே தப்புடா.
ஓகேங்களா? இப்போ பிரிச்சுக்கலாம். இப்போ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ஒரு நாற்பது சைஸ் ப்ளவுஸை வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சா இல்லை நாற்பத்தி நாலு இன்ச்சா எப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. சரிங்களா? இப்போ பாருங்கள், பழைய இது வந்து இந்த தையல் போட்டிருக்கு. இப்போ நமக்கு இந்த எண்டு வரைக்குமே அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவுமே நமக்கு தையல் வேணும் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடு வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு இதனுடைய லென்த், அதாவது கையிலேருந்து இடுப்பு வரைக்கும் எவ்வளோ லென்த்து, அதாவது கீழ் வரைக்கும் ஹிப்பு வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்துங்க. இப்போ இதனுடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா ஒன்பதரை ஒன்பதரை இன்ச்சு இருக்குன்னு வைங்க, பத்து இன்ச்சு இருக்குன்னு வைங்க. இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்காக விட்டு மார்க் பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பத்தரை இன்ச்சு வந்து நம்ம எடுக்கணும். இப்போ பத்து இன்ச்சு இருந்ததுன்னா சாரி ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா, ஒன்பதரை இருந்தால் ஒரு இன்ச்சு, எது இருக்கோ ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். இது வந்து தையலுக்காக நம்ம வந்து இந்த ஒரு இன்ச்சு நம்ம விடுறோம். சரிங்களா? இப்போ நான் அது இந்த ஹைட்டில் வந்து ஒன்பதரை இன்ச்சு இருக்குது. இப்போ நான் பத்தரை இன்ச்சு வந்து நான் ஹைட் எடுத்துக்கிறேன், ஒரு இன்ச்சு ஹைட்டு. இப்போ இது எடுக்கிற துணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து லைனிங் துணி, அதாவது ப்ளவுஸ் உள்ளுக்குள்ளே என்ன கலர் லைனிங் இருக்கோ அந்த லைனிங் கிளாத்து. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல துணி. நல்ல துணி வந்து நம்ம ஒன்று சேரீலேயே நம்ம கிழிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா சில்க் காட்டன் விற்கிறாங்க, இல்லை அந்த அந்த ப்ளவுஸு டிசைன் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன கிளாத் இருக்கோ இல்லை எடுத்திருக்கீங்களோ ஸோ அந்த மாதிரி கிளாத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இது வந்து இந்த கலர் வைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர் வந்து உங்களுக்கு வச்சு நான் காமிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு கலர் வந்து பத்தரை பத்தரை இன்ச்சு வந்து நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஒன்பதரை ஹைட்டு ஒரு இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன். ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன், ஒரு லைனிங் பீஸ் ஒன்று, ஒரு நல்ல கிளாத் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து ரெண்டு செட்டு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு சைடுக்கே வந்து மொத்தம் நாலு கிளாத் வேணும், ரெண்டு லைனிங்கு ரெண்டு நல்ல கிளாத் எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த சைடும் ரெண்டு லைனிங் ரெண்டு நல்ல கிளாத் எடுத்துக்கணுங்க. சரிங்களா? அப்படியே நாலு நாலு எட்டு பீஸ் வரணுங்க நமக்கு ஒரே மாதிரி லென்த்தில். ஓகேங்களா? ரெண்டு சைடும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த ஒரு சைடு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து உள்ளுக்குள்ளே, அதாவது லைனிங் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்து மேலே லைனிங் கிளாத் வச்சு நம்ம தைச்சிக்கலாம். இந்த அரை ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அது பாருங்கள், அது அரை இன்ச்சு கொஞ்சம் வெளியில் தள்ளி இருக்கு பாருங்க, அதை வந்து ஃபோல்டு மடிச்சுக்கணும். கொஞ்சம் மடிச்சுட்டு தையல் போட்டுக்கலாம் நெட்டாக. பாருங்கள், அரை இன்ச்சு மடிச்சுட்டு நீளமாக நம்ம தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டு கீழே வரைக்கும் இடுப்பு வரைக்கும் அப்படி தையல் போட்டுக்கலாம் நீளமாக. அதான் ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத் தான் தைக்கணும். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி தான் லைனிங் கிளாத் வச்சு நம்ம தைச்சிக்கலாம்.
தைச்சிட்டு இப்படி திருப்பிக்கலாம். அதே மாதிரி நல்ல கிளாத்தும் வந்து நல்ல கிளாத் மேலே வச்சு திருப்பிக்கலாம். இப்போ நல்ல கிளாத் வச்சு திருப்பியிருக்கேன். திருப்பினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரை இன்ச்சு அரை இன்ச்சு மேலே விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை ஃபோல்டு பண்ணி அதை ரெண்டையும் வந்து மடித்து பாருங்கள். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள் வீடியோவில். ரெண்டையும் மடித்து அதையும் வந்து அப்படி தையல் போட்டுக்கலாங்க. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல பக்கம் பதிச்சாச்சு, லைனிங் கிளாத்தும் ரெண்டு சைடும் பதிச்சாச்சு. அதே மாதிரி இந்த சைடும் வந்து நம்ம அதே மாதிரியே பதிச்சுக்கலாம். நல்ல கிளாத்து லைனிங் கிளாத்து ரெண்டும் வந்து மேலே காலிஞ்சு மேலே கா இந்த சைடு இந்த சைடு காலிஞ்சு காலிஞ்சு விட்டுட்டு சாரி அரை அரை இன்ச்சு விட்டுட்டு நம்ம அப்படியே தைச்சிக்கலாம், தைச்சி மடிச்சுக்கலாம். அவ்வளோதான், தைச்சாச்சு. தைச்சிட்டு இப்போ பாருங்கள், இந்த ரெண்டையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இது ஃபினிஷ் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த மடிச்சிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து பாருங்கள் துருண்டு துருண்டு உள்ளுக்குள்ளே உள்ளே துணிச்சு மடித்து அப்படியே வந்து மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். போட்டோம்னா அந்த துணி வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்குங்க கைக்கு. அதனால தான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த ஜாயின் பண்ணிக்கிற துணி வந்து மேலே வந்து நம்ம ஃபினிஷிங்காக இன்விசிபிள் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நாலு பக்கமும் அதே மாதிரி வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சைடும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். நாலு பக்கம் ஜாயின் பண்ணோம்னா அந்த ஃபினிஷிங் வந்து நமக்கு நீட்டாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான், ஜாயின் பண்ணியாச்சு பாருங்கள். ஒன்று லைனிங் பக்கம், ஒன்று வந்து நல்ல பக்கம். இது கிளாத் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த கிளாத் கலர் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு மேட்சிங்காக எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து சின்ன ப்ளவுஸு நமக்கு கிடைக்காத அந்த ப்ளவுஸுக்கெல்லாம் வந்து கலர் மேட்சிங் கிடைக்காததுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணோம்னா இது வந்து உங்களுக்கு கை அக்குள் கிட்ட தான் போகும் இந்த தையல், இந்த கிளாத் வந்து. ஸோ அதனால் அப்படி ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் தெரியாதுங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ப்ளவுஸை பெருசு பண்ணி நம்ம வந்து வேர் பண்ணிக்கலாம். ப்ளவுஸு நமக்கு வேஸ்ட் ஆகாது, தையக்கூலி எல்லாமே நமக்கு மிச்சமாகும். இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா சாரிக்கு, பட்டு சாரிக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது ப்ளவுஸ் அதோட மேட்சிங் வந்து கரெக்டாக அப்படியே இருக்குங்க. சரிங்களா? பாருங்க, இப்போ ரெண்டு சைடு வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இப்போ கை ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு நமக்கு எந்த அளவுக்கு சுற்றளவு மார்க்கோ, இப்போ நான் வந்து சும்மா அப்ராக்சிமேட்டிவாக தான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அதாவது இந்த ஜாயின் பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்து வச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து நல்ல கிளாத்து மேலேயும் வந்து நல்ல கிளாத் அந்த எண்டு வரைக்கும் இருந்தாலும் தப்பு இல்லை, நீட்டாகவே இருக்கும். ஸோ நான் இது வந்து உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் வந்து சைடு, அதாவது ஒட்ட வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த துணி வந்து எச்சா வச்சு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதாவது எப்படி தெரியும் அப்படிங்கிறத தான் காமிக்கிறேன். இவ்வளோ தூரம் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அளவு சுற்றளவு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நான் இது வந்து ஒரு மாடலுக்காக தான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் ஒரு பாதி அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
அதாவது ஜாயின் பண்ணியிருக்கிற கிளாத்தில் இப்போ நெட்டுக்கு நேராக வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம் ஜாயின் பண்ணி.
ஐயா, பின்னாடி ஏதோ ஒரு பட்டன் போட்டு
இதில் வந்து நம்ம மூணு தையல் போட்டுக்கலாங்க. சரி, எப்பவும் போல் நம்ம மூணு தையல் போட்டுக்கலாம்.
ரொம்ப கஷ்டம் போல. இந்த ட்ரெயின் எடுத்துட்டு நம்ம ராக்கெட்
இது பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க என்னோடய சேனலை. இன்னும் நிறைய வீடியோஸ் போடணும். ஸோ டைம் இல்லாதனால தான் கொஞ்சம் ஷார்ட்டில் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிப்ஸ் கிடைக்கும், நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்காதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டுட்ருக்கேங்க. கண்டிப்பாக நிறைய வீடியோஸ் வரும். தீபாவளிக்கு அப்புறமும் நிறைய வீடியோஸ் நான் போடுவேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க புதுசாக பார்க்குறவங்க. லைக் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பாருங்கள். இதான் ஜாயின் பண்ணியாச்சு பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் ஆம்கோல் போட்டிங்கன்னா ஆம்கோலும் டைட் ஆகாது, உங்களுக்கு நீட்டாகவும் இருக்கும், சுற்றளவும் உங்களுக்கு பெருசாக கிடைக்கும். இடுப்பு சுற்றளவும் கிடைக்கும், கை சுற்றளவும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சதான்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்படி தான் வரும். இது வந்து எக்ஸ்ட்ரா இவ்வளோ கிளாத் வருது. உங்களுக்கு இன்னும் கம்மியாக வேணும்னா உங்களுடைய அளத்தையை பொறுத்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டில் இவ்வளோ தான் தெரியும், பேக்கில் இவ்வளோ தான் தெரியும். ஸோ இது வந்து நம்ம கைக்குள்ளே போயிடும், ஆம்கோலுக்குள்ளே போயிடும், அதாவது இடுப்புக்குள்ளே போயிடும். சாரி மேக்ஸிமம் மறைச்சிக்கும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒரு நல்ல டிப்ஸு தாங்க, மறக்காமல் வச்சுக்கோங்க. Thank you.